Friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Sunday vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் காலையிலேயே போய் வானகரம் போயிட்டு மீன்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ மாமா மீன் க்ளீன் பண்ணிக்கிருக்காங்க, வாங்க பார்க்கலாம். வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் வந்துட்டு சங்கரா மீன் வாங்கிட்டு வந்தோம். மாமா வெளியில் உட்காந்து க்ளீன் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ வந்துட்டு நான் சமைக்கிற ப்ராசஸை போய் பார்க்கணும். நான் போய் குழம்புக்கு ரெடி பண்ணணும். மாமா க்ளீன் பண்ணிட்டு வரங்குள்ளேயும் சுஜுவை போய் பக்கத்து வீட்டில் போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். வேலை பார்க்கணும்ல, அதனால் வந்துட்டு நல்லா டிவி பார்த்துக்கிருக்கு. நான் போய் இப்போ சமைக்கிற வேலையை பார்க்கணும். பட்டு ஒரு ஹாய் சொல்கிறீ. பாருங்க, நான் சாப்பாடு வடிச்சிட்டேன்னா இங்கே வந்துட்டு மீன் வறுக்கிறதுக்கும் ரெடி பண்ணி வச்சிட்டேன். குழம்பும் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வச்சிட்டேன். என்னுடைய ஒர்க்கு எல்லாத்தையுமே முடிச்சிட்டேன். ஆனால் இன்னும் எங்கள் மாமா என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இன்னும் இங்கே பாருங்கள், இந்த எறாவை க்ளீன் பண்ணி முடிக்கலை. அவ்வளோ நேரம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா? கதை பேசிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. இன்னும் ஒரு மணி நேரம் ஆக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்போ க்ளீன் பண்ணி முடிக்கிறாங்கன்னு உங்களுக்கு டைம் காட்டுறேன். மணி பாருங்கள், 1:15 ஆயிடுச்சு. எத்தனை மணிக்கு முடிக்கிறாங்க அப்படின்றதே உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டுக்காரரு எங்கள் மாமா வந்துட்டு கடைசி வரைக்கும் எறாவை க்ளீன் பண்ணவே இல்லை. நானும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இப்போ நானே வந்து க்ளீன் பண்ணுற ப்ராசஸில் இறங்கிட்டேன். இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்றத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஐயா, எறா வந்துட்டு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க டைம் என்னன்னு காட்டுறேன். மணியை பாருங்கள், மணி 2:15 ஆச்சு. 1:15க்கு ஸ்டார்ட் பண்ணி 2:15 ஆயிடுச்சு. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோட Sunday பொழுது போகும். இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாருங்கள், அப்படியே சேரில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாய் சரணும் சுஜித்தும். இங்கே எங்கள் மாமா வந்துட்டு எறா குழம்பு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அவங்க தான் எறா வந்துட்டு கிரேவி பண்ண போகிறாங்க. வந்துட்டு இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எறா கிரேவி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Sunday அப்படின்னாலே எங்கள் வீட்டில் வந்துட்டு எங்கள் மாமா தான் சமைப்பாங்க. எத்தனை பேர் வீட்டில் இந்த மாதிரி ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒய்ஃபுக்கு சமைச்சு கொடுப்பாங்க அப்படின்றத வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? சண்டேனாவே எங்கள் வீட்டில் எங்கள் மாமா சமையல் தான். இன்றைக்கி வந்துட்டு எங்கள் மாமா தான் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சமைச்சு முடிச்சுட்டு இன்றைக்கி என்ன சமைச்சிருக்கோம் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணுறேன். வழியாக சமைச்சு முடிச்சாச்சு. சாதம் வந்துட்டு வடித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு. உங்கள் வீட்டில் சண்டேஸ்னால் நீங்கள் எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க அப்படின்றது ஃபஸ்ட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இப்போ எத்தனை மணிக்கு சாப்பிட்றோம் அப்படின்றதையும் பாருங்கள். இது வந்துட்டு ப்ரான் எறா கிரேவி. அப்புறம் வந்துட்டு மீன் வறுத்து வச்சுருக்கேன். மீன் வந்துட்டு சங்கரா மீன் வறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டைம் காட்டுறேன் பாருங்களேன். டைம் பாருங்கள், கரெக்டாக 3 மணி ஆயிடுச்சு. Sunday அப்படின்னாங்களே நாங்கள் இந்த டைமுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவோம். சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சண்டேஸ்னால் எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா?